அதாவது நம்ம கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் டிஸார்டர் அப்படின்னு சொல்கிறது, அதாவது நம்ம வயிற்று சம்பந்தமான டிஸார்டரில் என்ன மாதிரி உணவுகளை உட்கொள்ளணும். அதாவது ஒரு தட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாதி அளவு காய்கறிகள் பழங்கள் இருக்கணும், கால்வாசி வந்து புரதம் இருக்கணும். ஸ்டமக்கு வந்து நிறைய பேர்களுக்கு ப்ராப்ளங்கள், ஸ்டமக்கில் கேன்சர் வர்றது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாதது, அன்டைமாக சாப்பிட்றது, வாக்கிங் exercise எல்லாம் இல்லாதது, பிறகு stressfactor. nammadoctor நேயர்களுக்கு வணக்கம். நான் வந்து கிருஷ்ணமூர்த்தி, சீனியர் dietician. நாற்பது வருடங்களாக இந்த துறையில் dietician பணிபுரிந்து வருகிறேன். வாயும் வயிறும் தொடரில் மீண்டும் நான் சந்திப்பது மகிழ்ச்சி. இப்பொழுது வாயும் உணவும் நம்மளுடைய ஜீரண சக்தியும், அதாவது நம்ம கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் டிஸார்டர் அப்படின்னு சொல்கிறது, அதாவது நம்ம வயிற்று சம்பந்தமான டிஸார்டரில் என்ன மாதிரி உணவுகளை உட்கொள்ளணும், என்னென்ன அதில் ஒரு நோய்களுக்கு தகுந்த உணவை உட்கொண்டால் அதை சரி பண்ணிக்கலாம், வருவதற்கு முன்பாகவும் எந்த மாதிரி உணவு, வந்த பின்னும் எந்த மாதிரி உணவுகளை உட்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்ஜான் உடம்புக்கு வயிறே பிரதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக நாம் கஷ்டப்பட்டு உழைத்து உண்ணுகிறோம். அந்த சரியான உணவு உண்ண வேண்டும். சில பேர் இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அன்றாட நம்ம வந்து life style மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு முப்பது வருடத்திற்கு முன்பு நாம் காலையில் எழுந்திருப்போம், காடை கழிவுகள் முடிப்போம், நீராகாரம் சாப்பிடுவோம், சிற்றுண்டி அதாவது சி உணவு சாப்பிடுவோம், ஸ்கூலுக்கு போவோம் அல்லது வேலைக்கு போவோம். ஈவினிங் ஒரு ஆறு ஏழு மணிக்கு வந்துடுவோம். நைட்டில் வந்து உணவு உட்கொண்டுவோம். பிறகு கொஞ்சம் நேரம் உட்காந்து ரிலாக்ஸாக பேசிட்டு தூங்கிடுவோம். அப்போ நைட்டு எட்டுலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே உணவு உட்கொண்டு நம்ம உடம்புக்கு ரெஸ்ட் கொடுத்துரும். அப்போ வந்து நம்ம உடம்பு வந்து ஜீரண சக்தி எல்லாம் கரெக்டாகி எல்லா ஆர்கனுக்கும் எல்லா வந்து ஆர்கனுக்கும் வந்து ரெஸ்ட்டு கொடுக்குறோம். அந்த ரெஸ்ட்டு கொடுத்து அதை வந்து பேங்க்ரியாசிஸ், அந்த கணையம், இந்த ஈரல், கல்லீரல் எல்லாம் வந்து ரெஸ்ட்டு கொடுக்குறோம். அப்போ என்ன ஆகும்னா அதனுடைய தாக்கம் குறைந்து அதனுடைய எம்சைம் எல்லாம் செக்ரீஷன் ஆகி மறுநாள் வந்து பழையபடியும் அது வந்து ஜீரண சக்தி உண்டாகுது. இப்போ வந்து நம்ம உட்கொண்ட உணவு செரிமானம் செய்து அதை அப்சர்வ் பண்ணிது, யூட்டிலைசேஷன் ஆகி அதை வந்து கிரகித்து அதை தேவையற்ற உணவுப் பொருட்களை வெளித்தள்கிறது. இதுதான் வந்து நம்ம நியூட்ரிஷன் சொல்கிறோம். உணவை உட்கொண்டு அதை மூலம் கிரகித்து அதை அப்சர்வ் பண்ணி அதை வெளித்தள்ளக்கூடியதான் நம்ம வந்து நியூட்ரிஷன் சொல்கிறோம். இந்த மாதிரி உணவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி உட்கொள்ளணும்? முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபுட் குரூப்பு இருக்குது. அதாவது வந்து புரதம் குரூப்பு, காய்கறி, பழங்கள், தானிய வகைகள், எண்ணெய் வித்துக்கள், எண்ணெய். இந்த அஞ்சு விதமான உணவுகளை வந்து சரியான அளவில் இருக்கணும். அதை சமச்சீர் உணவுன்னு சொல்லுவோம், பேலன்ஸ் டயட்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து சில பேர் வந்து நிறைய வந்து நார்சத்தே இல்லாமல் சாப்பிடணும். ஒரு நாளைக்கு நார்சத்து ரொம்ப முக்கியமான உணவு. சரி, இப்போ நம்ம உடம்புல வந்து என்ன மாதிரி வியாதிகள் வரக்கூடிய வாய்ப்பு, இந்த உணவு சரியாக சாப்பிடாமலும் கேஸ்ட்ரோ அதாவது இந்த வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள் இருந்தால் எது உட்கொண்டால் முதல்ல நல்லதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் என்னென்ன நோய்கள் வரும் அதுக்கு தகுந்தபடி நம்ம சாப்பிடணும். முதல்ல வந்து மாவுச்சத்து, மாவுச்சத்தோடு நீங்கள் சொல்லக்கூடியது மாவுச்சத்தோட நார்ச்சத்தும் இருக்கணும். ரெண்டாவது புரதச்சத்து, புரதச்சத்தும் இருக்கணும். புரதச்சத்துன்னு சொல்கிறது அதாவது நம்ம புரோட்டீன். அதுக்கடுத்தது விட்டமின்ஸ், மினரல், அதாவது காய்கறிகள், பழங்கள். பிறகு எண்ணெய் வித்துக்கள், எண்ணெய் வித்துக்களை தாதுப்புக்களும் இருக்குது, எண்ணெயும் நல்ல எண்ணெயும் இருக்குது. அதுக்கடுத்தது ஆயிலும் இருக்கணும், நல்ல ஆயிலும் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி சமச்சீராக இருக்கணும்னு நம்ம சொல்கிறோம். காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, இடைப்பட்ட நேர உணவு, இடைப்பட்ட பழம் சாப்பிட்றது, இடைப்பட்ட நேரங்களில் தண்ணீர் குடிப்பது, இதெல்லாம் நல்ல பழக்கங்களாக இருக்கும். ஒரு நாளைக்கு கார்போஹைட்ரேட்டு ஐம்பத்தஞ்சு சதவீதம் கார்போஹைட்ரேட் சாப்பிடணும். புரதம் சத்து வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சுல இருந்து இருபது பெர்சன்ட் புரதச்சத்து சாப்பிடணும். இருபத்தஞ்சிலிருந்து முப்பது பெர்சன்ட் வந்து கொழுப்பு சத்து, அதாவது எண்ணெய் பொருட்கள் சாப்பிடணும். இதுதான் வந்து ஒரு இது ஆகாரம், கரெக்டான உணவு பர்சன்டேஜ். அதாவது ஒரு தட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாதி அளவு காய்கறிகள், பழங்கள் இருக்கணும், கால்வாசி வந்து புரதம் இருக்கணும், கால்வாசி வந்து மாவுச்சத்து இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து நல்லதாக இருக்கும். இப்போ நம்ம எப்படி உட்கொள்ளணும்னு சொல்லிட்டோம். ஒரு நாளைக்கு வந்து நார்சத்து, நார்ச்சத்து வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சிலிருந்து அம் நாற்பது கிராம் வரைக்கும் நார்ச்சத்து இருக்கணும். அது வந்து நம்ம காலை, மதியம், நைட்டு உணவுல வந்து இருக்கணும். இப்போ நார்ச்சத்து சொல்லியிருந்தோம். அதுக்கடுத்து நீர். நீர் வந்து எவ்வளோ தண்ணீர் குடிக்கணும்னா ஒரு நாளைக்கு வந்து மழைக்காலமாக இருக்கும்போது ஒன்றரை லிட்டர் தண்ணீர் குடித்தா போதும், ரெண்டு லிட்டர் வரையும். வெயில் காலத்தில் வந்து சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா மூணு லிட்டர்லேருந்து நாலு லிட்டராக இருக்கணும் நார்மல் பீப்புள். அதே இது வந்து நிறைய வெளியே போய் அதாவது வந்து ரவுண்டிங்லேயே இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து நாலு அஞ்சு லிட்டர் கூட தண்ணி குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி தண்ணீரும் குடிக்கணும், நார் சத்து குடிக்கணும், பழங்கள், காய்கறிகள் சாப்பிடணும், தானிய வகைகள், சிறுதானியங்கள், இந்த மாதிரி காய்கறிகளை நிறைய சாப்பிடணும். இப்போ தானிய வகைகளில் நம்ம பார்க்கும்போது புரதம் வந்து கம்மியாக இருக்கும், மாவுச்சத்து அதிகமாக இருக்கும். ஸோ இது சாப்பிட்றதுனால எனர்ஜி கிடைக்கும், சக்தி கிடைக்கும். புரதச்சத்து நம்ம பாடி பில்டிங் ஆகும். எண்ணெய் சத்துக்கள் வந்து நம்ம வந்து பாடியை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி பாடிக்கு வந்து எசென்சியல் ஃபேட்டி ஆசிட் கொடுத்து ஸ்கின்னுக்கு, ஹார்மோனுக்கு, விட்டமின் டி த்ரீக்கு இதற்கெல்லாம் நம்ம கொடுக்குது. விட்டமின்ஸ் அண்ட் மினரல் வந்து நம்ம பாடியை ரெகுலேட் பண்ணுது. இந்த மாதிரி தான் உணவு நம்ம இருக்கணும். ஆனால் இதை வந்து நம்ம சரியாக உட்கொள்கிறோமா, சரியான அளவு எடுத்துக்கிறோமா இல்லையா, அது எப்படி காலப்போக்கில் மாறிக்கிட்டே வருது, அதை வந்து நம்ம மாற்றி மாற்றி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஜங்க் ஃபுட்டுக்கு போயிடுறோம், நம்ம பழைய உணவை மறந்துடுறோம். இப்படியெல்லாம் மாறுறதுனால தான் ஸ்டமக்கு வந்து நிறைய பேர்களுக்கு ப்ராப்ளங்கள், ஸ்டமக்கில் கேன்சர் வர்றது, பேங்க்ராடைட்டிஸ்னு வந்து வந்து வர்றதுக்கூடிய இது, பிறகு லிவர் ஃபெயிலியர் ஆகிறது, இண்டஸ்ட்ரியல் அப்சர்ப்ஷன் இல்லாமல் இருக்கிறது, குடல் வாலில் வந்து பார்த்திங்கன்னா கேன்சர் வர்றது, மலம் போகிற இடத்துல வந்து கேன்சர் வர்றது, நார் சத்து சாப்பிடாம இருக்கிறது, இது மாதிரி நிறைய ப்ராப்ளங்கள் வரக்கூடிய இதே மெயினான ரீசன் இதுவும். இது போக வந்து கெமிக்கல் டாக்ஸ் நம்ம வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணுறது, let nitrate, அந்த இது வந்து தந்தூரி பவுடர் ஆட் பண்ணுறது, இந்த கேசரி பவுடர் ஆட் பண்ணுறது, க ஆயில் ரிப்பீட்டட் ஹீட் ஆயில் பண்ணுறது. ஒரு ரொம்ப காலையில் வச்ச ஃபேட்டு ஆயில் வடை போட்டாங்கன்னா அந்த வடையை அதுலேயே போட்டுக்கிட்டே இருப்பாங்க ஆயில். ஸோ ரீஹீட்டட் ஆயிலு, இந்த மாதிரி ஆயில் சாப்பிட்றது, நார் சத்தே இல்லாமல் சாப்பிட்றது, உடம்புக்கு ரெஸ்ட்டு கொடுக்காம இருக்கிறது, இதனால் வந்து நிறைய வந்து ஸ்டமக் வந்து உடம்பு வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டம் நிறைய ப்ராப்ளம் வருது. மெயினான இன்னொன்று ப்ராப்ளம் ஃபஸ்ட்டு இனிஷியலாக எப்படி வரும்? இப்போ வந்து முதல்ல உணவு சொல்லிட்டோம். அதுக்கடுத்து வந்து இனிஷியலாக வந்து நமக்கு லிவரில் எப்படி ப்ராப்ளம் வருது? ஃபேட்டி லிவர்னு ஃபஸ்ட்டு பிகினிங்கில் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா மூணில் ஒரு ஆளுக்கு வந்து இப்போ நான் ரீசெண்டாக இருக்குது. அதாவது மூணு பேரில் இருந்தால் ஒரு பேருக்கு வந்து ஃபேட்டி லிவர், அதில் வந்து மைல்டு, மாடரேட்டு அப்படின்லாம் இருக்குது. ரொம்ப சிவியராக ஃபேட்டி லிவர்லாம் இருக்கக்கூடிய. ஸோ இது பிகினிங்லேயே நமக்கு தெரிவிக்கணும். இதுக்குடைய காரணம் என்ன அப்படின்னா நிறைய obesity. இன்றைக்கி வந்து obesity பார்த்திங்கன்னா ரொம்ப குண்டாக இருக்கிறது, அது ஒரு காரணம். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாதது, அன்டைமாக சாப்பிட்றது, வாக்கிங் exercise எல்லாம் இல்லாதது, பிறகு stressfactor, அன்டைமாக சாப்பிட்றது, மார்னிங் breakfast டை ஸ்கிப் பண்ணுறது, ஹெவி ஃபுட்டு சாப்பிட்றது, நைட் அப்படியே போய் தூங்குறது, லேட் நைட்டில் சாப்பிட்றது. பிறகு லேட் நைட்டில் இன்றைக்கினா பார்த்தீங்கன்னா மிட் நைட் பிரியாணின்லாம் நிறைய பிரியாணி வருது. பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்குனா பிரியாணி, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நம்ம வந்து தூங்குறதுக்கு முன்னால் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னால் நம்ம உணவு சாப்பிட்றது நிப்பாட்டிடும். சில இந்த ஜெயின் ஃபேமிலியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க. அது ரொம்ப நல்ல வழக்கம். ஆனால் sugar பேஷண்ட்லாம் அப்படி இருக்கக்கூடாது, சில விதி விலக்கெல்லாம் இருக்குது. அதே மாதிரி காலையில் சூரிய ஒளி வந்து வர்றதுக்கு முன்னால் சாப்பிடுவாங்க. சில நோன்புகள்லாம் இருக்கிறவங்க நைட்டு வந்து சாப்பிடுவாங்க, பகலில் சாப்பிடுவாங்க. அது வந்து சில காலத்துக்கு மட்டும்தான் அப்படி, எல்லா காலமும் அப்படி கிடையாது. ஒவ்வொரு கஷ்டம் அவங்களுடைய ஹேபிட்டுக்கு தகுந்தபடி உணவு பழக்கம் கொஞ்சம் மாறி மாறி இருக்கு. எப்படி இருந்தாலும் நம்ம காலையில் முதல்ல எந்திரிச்சதும் முன்னால் வந்து நீராகாரம் குடிச்சுக்கணும். அது ரொம்ப நம்மளை நம்ம பாடிக்கு வந்து ப்ரோபயாட்டிக்னு சொல்லுவோம். அது வந்து அதோட வெங்காயம் சேர்க்கணும். அதாவது நீர், பழைய கஞ்சி நீராகாரம்னு சொல்லுவோம். அதில் வந்து அவ்வளவு வந்து நல்ல பாக்டீரியா குரோத் ஆகி அதை எப்படி பண்ணணும்னா முதல் நைட்டு மண்பானையில் ஒரு ஒரு கைப்படி சாதம், பழைய சாதத்தை போட்டு நல்லா தண்ணி ஊற்றி க நல்லா கரைச்சி ஒரு மண்பானையில் மேலே துணி போட்டு நல்லா வெள்ளை துணி போட்டு கட்டி வச்சுருவாங்க. நம்ம காற்றுல இருக்கிற அந்த பாக்டீரியா போய் உள்ளே போய் ஃபெர்மெண்டட் ஆகி அதை வந்து குட் பாக்டீரியா, அது நம்ம குடிக்க குடிக்க நம்ம உடம்புல இருக்க நல்ல பாக்டீரியா குரோத் ஆகும். ஸோ அதனால் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து அல்சரைட்டிஸ் கொலைட்டிஸ்னு ஒரு டிசீஸ் இருக்குது. அதுக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய கஞ்சி சாதம் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் சின்ன வெங்காயம், நார் சத்து, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நம்ம சலைவா சிக்கிரியும் எச்சி வந்து எல்லாரும் துப்புவாங்க சில பேர் ரோட்டில். அப்படி துப்பக்கூடாது, எச்சியெல்லாம் மிழுங்கணும். அதை பல் டாக்டர்கிட்ட போனாலும் ப்ரெஷ் பண்ணிவிட்டு அந்த இது எச்சியை மிழுங்குவேன்னு சொல்லுவாங்க. யாரும் எச்சியை துப்பக்கூடாது, ரோட்லேயும் துப்பக்கூடாது. ஸோ அந்த எச்சியில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு நல்ல எதிர்ப்பு சக்தி கிருமிகள் எல்லாம் அழிக்கக்கூடிய வந்து சத்து இருக்குது. அதை வந்து லைசோசோமின்னு ஒரு இது இது இருக்குது. அதுவும் ரொம்ப நல்ல கிரகிக்கக்கூடியது. பிறகு உணவு குழாயில் போய் ஸ்டமக்கில் போய் ஆசிட் செக்ரீஷன் ஆகி அதை வந்து கிரகித்து பிறகு உட்கொண்டு உள்ளே போய் ஸ்மால் இன்டெஸ்டைன், அதாவது சிறுகுடல் பெருங்குடலில் போய் அதை போய் அப்சர்வ் சிறுகுடல் அப்சர்வ் பண்ணி நம்ம சாப்பிட்ற மாவுச்சத்து, புரதச்சத்து, ஃபேட்டு, விட்டமின்ஸ், மினரல் அப்சர்வ் பண்ணி பெருங்குடலுக்கு போகும். பெருங்குடலில் வந்து இந்த நீர் சத்தெல்லாம் அப்சர்வ் பண்ணி அந்த கிரகித்து வெளியே தள்ளிடுது. ஸோ இதுதான் சிஸ்டம் நமக்கு உடம்புல வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ முதல்ல நம்ம ஃபேட்டி லிவர் பார்த்தோம். ஃபேட்டி லிவர் பார்க்கக்கூடியதுக்கு வந்து நிறைய நம்ம வந்து அன்டைமாக சாப்பிட்றது, நிறைய ஆயில் உணவுகள் சாப்பிட்றது, நார் சத்து இல்லாமல் சாப்பிட்றது, obesity நல்ல குண்டாக இருக்கிறது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாதது, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா exercise இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறது. பிறகு வந்து மார்னிங்கில் லேட்டாக எந்திரிக்கிறது, காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிக்காமல் லேட்டாக பத்து மணிக்கு எந்திரிக்கிறது, ஸ்கிப் பண்ணுறது, breakfast டே சாப்பிட்றது இல்லை, நைட் லேட் நைட் தூங்குறது, இந்த மாதிரி life style மாடிஃபிகேஷனால் நிறைய நமக்கு உடம்புல வந்து பிரச்சனைகள் வருது. இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு ஃபேட்டி லிவர் வரக்கூடிய இது இருக்குது. அதை வந்து நம்ம தவிர்க்கணும்னா சரியான உணவு பழக்கம் வழக்கம் இது ரொம்ப முக்கியமானது ஒன்றாகும்.
நீட் தேர்வு இல்லாமல் டாக்டராக முடியுமா? இதோ குடியாத்தத்தில் அத்தி இயற்கை மருத்துவம் மற்றும் yoga மருத்துவக் கல்லூரி தற்போது சேர்க்கை நடைபெறுகிறது.